ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து எபிசோடு பார்த்துருப்பாங்க, பார்ப்பாங்க அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தோடு வந்து ப்ரொமோ கொடுத்துருந்தாங்க இல்லையா? எல்லாருமே ஒரு ஆர்வத்தோடு நம்ம வந்து சீரியல் பார்த்துருப்போம். நான் அந்த ஆர்வத்தில் தான் பார்த்துட்டு உடனே வந்து உங்களுக்கு நான் வந்து அப்டேட் கொடுக்குறேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து குழந்தைய பற்றி தாங்க, சுற்றி சுற்றி குழந்தைய பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. விஜய், காவேரி ரெண்டு பேருமே காட்டலை, லாஸ்ட்டில் காட்டினாங்க. அதாவது நாளைக்கு எபிசோடில் வந்து ரீகேப்பில் வந்து காட்டினாங்க. ஒன்லி குழந்தைய கையில் வாங்கி ஆகணும், காவேரி கிட்டேருந்து பிரிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஃபேமிலியாக வந்துட்டாங்க. தாத்தா கூட பேசினாருங்க. அதுதான் எனக்கு ஒரே ஷாக்கிங்காக இருந்தது. காவேரி சுயநினைவு இல்லாமல் இருக்காங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழசெல்லாம் மறந்துட்டாங்க அப்படின்னாலுமே தாத்தாவுமே வந்து சொன்னார் பாருங்கள், எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. நல்லா கேட்டாங்க. நம்மளோட கங்கா சூப்பராக கேட்டாங்க. எல்லாமே வந்து என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு சமாதானத்துக்கு வந்துடுறாங்க போல் இருக்கு. காவேரி வர்றதுக்கு முன்னாடியே குழந்தைய கொடுத்துட்டு வீட்டில் வீட்டை விட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி. காவேரி வந்து விஜய் வீட்டில் தான் வந்து இறங்குறாங்க காவேரி. அப்போ எங்கே கூட்டிகிட்டு போவாங்க, கொடைக்கானல் போவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. கொடைக்கானலுக்கு உங்கள் ஊருக்கே போயிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பாட்டி சொல்கிறாங்க. அப்போ கொடைக்கானல் போகலாம் அப்படின்ற மாதிரி காவேரியுமே சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி தோணுதுங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.